Bussy Anand நிர்மல்குமாருடைய ஜாமீன் இங்கே மனு தள்ளுபடி. இப்போ அடுத்து சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க. இதில் வந்து சுப்ரீம் கோர்ட் எந்த அளவுக்கு அவங்க எடுத்து பண்ணுவாங்கன்னு தெரியல. காரணம் என்னன்னா, இது அரசு தரப்பாக உள்ள ஆதாரங்கள் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது. தவெக தரப்புல எந்த ஆதாரமும் இல்லையே. Bussy ஆனந்த் நம்ம பாண்டிச்சேரி ரங்கசாமியுடைய கஸ்டடியில் இருக்கிறார் ஒரு இடத்துல அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அவர் ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருந்தவர். அவர் ஏற்கனவே இருந்தது பாண்டிச்சேரி. ஸோ பாண்டிச்சேரியில் ஒரு இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லைங்க இப்போ இங்கெல்லாம் இந்த தேவையில்லாமல் ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு நம்ம கடல் அந்த படகு இருக்குல்ல, ஒரு மூணு நாலு நாள் இருந்து மீன் பிடிப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி இருந்து அங்கே இருக்கிறாரு.
<laughs> ம்.
ஆஹா, இன்னும் அரசியல் கட்சியாக நம்ம மாறலை, ரசிகர் மன்றமாக தான் நம்ம வச்சிருக்கிறோம், விஜய் நற்பணி இயக்கமாக தான் இன்னும் இருக்குது, இன்னும் கட்சியாக மாறலைங்கிறத விஜய் இப்போ உணர்ந்திருப்பார். இதோட இன்னொரு வருத்தம் என்னென்னா, விஜய் வந்து சினி ஃபீல்டில் என்ன இருக்காரு, கடைசி படம் என்ன ரிலீஸ் ஆக போகுது, ஒருத்தர் கூட அவருக்கு சப்போர்ட்டாக பேசலைங்க. நடவடிக்கை எடுக்கும், அரெஸ்ட் பண்ணும், சார்ஜ் ஷீட் போடும், தண்டனை வாங்கி கொடுக்கும். பட் வந்து விசாரணை கமிஷன் அப்படி கிடையாது, ஒன்லி ரெக்கமெண்டேஷன். பட் எஸ்ஐடி வந்து எல்லா வகையிலையும் பண்ணி தண்டனை வாங்கி கொடுக்குற அளவு வரைக்கும் அவங்களுக்கு தான் பொறுப்பு. அது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம்.
சார், அ, இந்த கரூர் ஸ்டாம்பேட் சம்பந்தமாக தொடர்ந்து ஒவ்வொரு நாள் ஒன்றுக்கும் வந்து அ, நிறைய அப்டேட்ஸ்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு பக்கம் நீதிமன்றம் அமைத்திருந்த அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், அஸ்ரா கார்க் தலைமையிலான அந்த டீம், அவங்க ஒரு பக்கம் ஃபுல் ஃபிளெட்ஜா இறங்கி அந்த பணிகளை துவங்கி இருக்கிறாங்க. மற்றொரு புறம் அரசு தரப்புல வந்து நியமிக்கப்பட்டிருந்த அருணா ஜெகதீசன் அவங்க தலைமையிலான தனிநபர் ஆணை, அவங்களும் ஒரு பக்கம் இன்வெஸ்டிகேஷன் வந்து பண்ணிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. இதனிடையே வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் எங்கே? உச்சநீதிமன்றத்தை அவர் நாடி இருக்கிறார். அ, அது நேற்று தினமே நம்ம செய்திகளாக பார்த்தோம். அ, நேற்று சாட்டர்டே சண்டேனால நிச்சயமா உச்சநீதிமன்றம் விடுமுறை என்பதால் இன்றைய தினம் தலைமை நீதியரசரிடம் இதை கோரி அவசர வழக்காக இதை எடுத்து எங்களுக்கு உடனடியாக முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என்ற ஒரு அ, விடயத்தை அவர்கள் நாடப்போகிறார்கள் என்பதாக வந்திருக்கக்கூடிய செய்தி. தமிழக அரசு அ, கைது செய்வதில் என்ன அ, தயக்கம்? அப்படி ஏதேனும் சட்டத்தில் வந்து கைது செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எதுவும் இருக்கா? உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஏன் வந்து கைது செய்யவில்லை அப்படிங்கிற கேள்விதான் ஒவ்வொரு சாமானியன் மத்தியிலும் இப்போ எழுது எழுதக்கூடிய பா பார்க்கிறோம்.
இல்லை, லோக்கல் ப போலீஸ்லேருந்து போயிடுச்சு எங்கேயும். லோக்கல் போலீஸுங்கிறது நம்ம பேசிகிட்டு இருந்த டைம்லேயே அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக எஸ்ஐடி போட்டுருச்சு.
ம்.
ஹைகோர்ட்டுடைய மானிட்டரிங்கில் வந்து ஒரு எஸ்ஐடி போட்டாச்சு. ஐஜி நேற்று கரூரில் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ இனிமே வந்து இதில் அரசியலுக்கு வேலை இல்லை. ஏன்னா ஸ்பெஷல் டீம் வந்து என்ன பண்ணுமோ பண்ணும். அவங்க டைரெக்டாக அவங்க என்னென்ன ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க, என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கிறத இங்கே வந்து நீங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நேராக கோர்ட்டுக்கு சொல்லுவாங்க. அதுலேயும் தாண்டி ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மையான அதிகாரி அவர். சரி, இனிமேல் அரசியலுக்கெல்லாம் வேலை இல்லை. ரெண்டாவது விஷயம் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் ஒரு ஏகோதி ஏகோபித்திய ரசிகர்களை கொண்ட ஒரு நடிகர் அவர். ஒவ்வொரு விஷயத்தில் வந்து ரொம்ப ஒரு ஷார்ப்பாக தான் நடவடிக்கை எடுக்கணும்னு வச்சுங்களேன். ஏன்னா தானே எடுக்க முடியாது. எடுத்தீங்கன்னா அது ஒவ்வொன்றும் அவர் தான் சொல்கிறார். நீங்கள் வந்து இடம் கொடுக்கலன்னா இடம் கொடுத்தா ஏன் கொடுக்கலன்னு கேட்குறாரு. இடம் கொடுத்துட்டீங்கன்னா இந்தியா எங்களுக்கு கொடுத்தீங்கன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல்வாதியாக அவர் இருக்கார். என்ன இஷ்டத்துக்கு தன்னுடைய ரசிகர்களை தவறான பாதையில் கொண்டு போயிட்டு இருக்காரு. நீங்கள் எந்த ஒரு விஷயம் நீங்கள் செஞ்சினாலும் அது வேற மாதிரி நடவடிக்கை எடுப்பார். அதனால தான் எந்த அரசியல்வாதியாவது, ஏன் கலைஞர் காலத்துலேருந்து அண்ணா காலத்துலேருந்து காமராஜர் இருக்கட்டும், இப்போ ஸ்டாலின் இருக்காரு, எடப்பாடி, நான் வீட்டில் இருப்பேன் இல்லைன்னா நான் ஆஃபீஸில் இருப்பேன், முடிஞ்சால் என்னைய வந்து தொட்டு பாருங்கன்னு யாராவது சொல்லுவாங்களா? அடிப்படையான ஒரு என்ன சொல்கிறது, அடிப்படை அரசியல் அறிவு இருந்திருந்தால் அப்படி சொல்லுவார் அவர். அவ்வளோதான், அவருக்கு அவ்வளோதான் தெரியும். அவர் அவர் வந்து சினிமா வசனமாக நினச்சிக்கிட்டு திருப்பி படுத்துட்டாருன்னு வச்சுக்கலேன். ஸோ இப்படி ஒரு இருக்கிற அவனை வந்து எப்படி டேக்கிள் பண்ணணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக டீ டீல் பண்ணணும். இல்லைன்னா அது வேற மாதிரி அவருக்கு அரசியல் லாபம் ஆகிடக்கூடாதுங்கிறதுல திமுக தெளிவாக இருக்குது. அதனால்தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எதிர்முகாமில் இருக்கிற டிடிவி கூட முதல்வருடைய இந்த நடவடிக்கையை பாராட்டுறாங்க. காரணம் என்ன, அவசரப்பட்டு பண்ண முடியாது. ஏன்னா அவங்க திடீர்னு கரூருக்கு க அந்த சதிக்கு காரணமே திமுக செந்தில் பாலாஜின்னு எந்த ஆதாரமும் இல்லாமல் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. சோசியல் மீடியாலாம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் கோர்ட்டுக்கு வந்து அதை பற்றி பேசவே இல்லை. கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா விபத்துன்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் ஆர்கனைசர் இல்லை, இது மாவட்ட செயலாளர், நீங்கள் இதை அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா, இப்படிலாம் சம்மந்தம் சம்மந்தம்லாம் பேசிகிட்டு இருக்கிற தேவைக்கா சோசியல் மீடியா திறந்தீங்கன்னா சதி செந்தில் பாலாஜி தான் காரணம், கத்தியால் குத்தி விட்டாங்க, கழுத்தெல்லாம் நெரிச்சிட்டாங்க, என்னமோ சம்மந்தம் சம்மந்தம்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இப்படி வேறு மாதிரி போயிட்டுருக்கிற இதை வந்து ரொம்ப பொறுமையாக டீல் பண்ணணுங்கிறதுனால தான் முதல்வருடைய உத்தரவின் அடிப்படையில் பொறுமையாக டீல் பண்ணிட்டு இருந்தாங்க. போய் எஸ்ஐடியில் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக எஸ்ஐடி அடுத்தடுத்த கட்டமாக நடவடிக்கை எடுக்கும். அது ஒரு பக்கம். Bussy Anand நிர்மல்குமாருடைய ஜாமீன் இங்கே மனு தள்ளுபடி. இப்போ அடுத்து சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்கிட்டு பண்ணுமான்னு தெரியல. சரி, காரணம் ஏற்கனவே பல முறை சுப்ரீம் கோர்ட் வந்து முக்கியமான வழக்குகள் ஜாமீன் பார்க்கலாம். அந்த இடி கேஸ் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமாக ஜெயிலில் இருக்கவங்க அவங்க அந்த மாதிரி விஷயங்களில் ஜாமீன் வந்து எடுத்து அவங்க பேசுவாங்க. இது சாதாரண ஒரு செஷன்ஸ் கோர்ட்டில் ஜாமீன் கொடுக்க வேண்டிய விஷயம், பார்க்க வேண்டிய விஷயம். இதில் வந்து சுப்ரீம் கோர்ட் எந்த அளவுக்கு அவங்க எடுத்து பண்ணுவாங்கன்னு தெரியல. புரியுதுங்களா? காரணம் என்னென்னா இது அரசு தரப்பாக உள்ள ஆதாரங்கள் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது. இது ஒரு அரசியல்னு இவங்க சொன்னாலும் கூட தவெக தரப்புல எந்த ஆதாரமும் இல்லையே. அரசியல் அரசியல்னு பேசிட்டு இருக்கிறவங்க அதை கொண்டு போய் ஏதாவது சப்மிட் பண்ணணும்ல. இதை பாருங்க, தப்பு பண்ணது அந்த சைடு, பட் எங்க மேல வழக்கு போட்டு எங்களை அரெஸ்ட் பண்ண ட்ரை பண்றாங்கன்னு சொல்ல முடியும். பட் உச்ச நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய நிர்மல்குமாரும் புஸ்ஸி ஆனந்தும் எந்த வகையிலையும் அவங்கள்ட்ட எந்த ஆதாரமும் இல்லாமல் போனாங்கன்னா திருப்பி பேக் ஃபயர் ஆகும், கடுமையாக விமர்சனத்துக்கு உள்ளாவார்கள். அதெல்லாம் மாற்றம் இல்லை. இந்த புஸ்ஸி ஆனந்தை பொறுத்து சொல்லுங்க,
இதுல சின்ன ஒரே ஒரு குறுக்கீடு. இப்போ அந்த அப்ஸ்காண்டா இருக்கிறதே அவங்களுக்கு ஒரு பேக்லாஷா?
நெருக்கடி தான், பெரிய நெருக்கடி தான்.
ஆ ஏன்னா இப்ப அவங்க உள்ள போய் இப்போ சிறையில இருந்து ஒரு ரெண்டு நாள்ல அவங்க கூட போய் நினைச்சா உச்சநீதிமன்றத்த நாடி அவங்க கூட வாங்கலாம்.
சரி,
இப்ப அப்ஸ்காண்டர்ல இருக்கிறனால கூடுதலா அவங்களுக்கு ஒரு பின்னடைவு தருமா?
உண்மைதான் நெருக்கடி. அதாவது இதை போய் சேலஞ்சிங்காக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறத வந்து விஜய் அட்வைஸ் பண்ணி முதல்ல சரண்டர் ஆகுங்க, முடிங்க, அடுத்து நம்ம கரூருக்கு போகணும், எப்படியே போயிட்டு இருந்தா நான் கிட்டத்தட்ட பத்து நாள் ஆயிடுச்சு இப்படின்னு ஒரு தலைவன் தாங்க சொல்லணும். இதில் நிர்மல்குமாரையும் புஸ்ஸி ஆனந்தையும் கூப்பிட்டு வேண்டாமா சுப்ரீம் கோர்ட்லாம் போக வேணாம், சரண்டர் ஆகுங்க, எவ்வளோ நாள் இருக்க முடியும், உங்களை உள்ள எவ்வளோ நாள் வைக்க முடியும், ஒரு வாரமாக இருந்துட்டு வாங்க, அடுத்த வேலையை பார்ப்போம் நம்மன்னு சொன்னால் ஒரு தலைவனாக இருக்கும். இவர் அதான் சொன்ன புஸ்ஸி ஆனந்த் எல்லாமே அப்படியே விட்டு விட்டாலாங்க இருக்கிற மாதிரி இருக்கு. கட்சியே அப்படியே உடஞ்சு கிடக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக என்ன சொல்றது, எந்த வித நடவடிக்கையும் இல்லாத தவெக இருக்கு. என்ன செய்ய போறாங்கன்னு யாருக்கும் தெரியாத ஒரு சூழ்நிலையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் இதுல தப்பு எனக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, புஸ்ஸி ஆனந்த் நம்ம பாண்டிச்சேரி ரங்கசாமியோடைய கஸ்டடியில இருக்கிறாரு ஒரு இடத்துல அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க.
ஓ!
புரியுதுங்களா? அவர் ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருந்தவர். அவர் ஏற்கனவே இருந்தது பாண்டிச்சேரி. ஸோ பாண்டிச்சேரியில் ஒரு இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லைங்க இப்போ இங்கெல்லாம் இந்த தேவையில்லாமல் ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு கடல் அந்த படகு இருக்குல்ல, மூணு நாலு நாள் இருந்து மீன் பிடிப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி இருந்து அங்கே இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க.
<chuckles> ம்.
அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து அவர் புஸ்ஸி ஆனந்த் ஓடணும்னு அவசியம் இருக்காருன்னா தேவையில்லாத ஒரு விஷயம் அது. நிர்மல்குமார் அப்படிதான். நிர்மல்குமார் ஆந்திரா பக்கம் போயிட்டாரு, சென்னையில் இருந்தார், நெல்லூர் வழியாக சென்னை ஆந்திரா போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தேவையில்லாமல் அவங்க அதை பெரிய ஹீரோயிசமாக நினைக்கிறாங்க. இதெல்லாமே அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும். இப்போ சிரிக்கிறாங்களேங்க, வெளியில் போய் பார்க்குற மற்ற கட்சிக்காரங்களாம் தாவக்காரங்களாம் சிரிக்கிறாங்கல்ல, மாவட்ட தலைவர்லேருந்து எல்லாம் உட்காந்துருக்காங்க, என்ன செய்ய போகிறானே தெரியாமல் உட்காந்துருக்காங்க. சரி நம்மளை விடுங்க, கரூரில் இருக்கிற பச பசங்களை சொல்லுங்க. பத்து நாள் ஆச்சுங்க, ஒரு ஆறுதல் கூட போகல, செய்யல போகலன்னா ரொம்ப வருத்தமாக இருக்கும்ல. கட்டமைப்பு இல்லைங்கிறத நம்ம பலமுறை சொல்லிக்கிட்டே இருந்தோம். எந்த கட்டமைப்பும் இல்லை. இதே சூழ்நிலையில் அரசியலுக்கு இவங்க வந்து தேர்தலை சந்திச்சா எப்படி இருக்கும்?
ம்.
எந்த விதத்துலையும் இருக்காது. இவங்க ஆளுங்க ஒரு பையன் ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் ஓட்டு போடுவாங்க, அவ்வளோதான். வேற எந்த விதத்துலையும் பெரிய பாதிப்பு இருக்காதுங்கிறத இப்போ விஜய் உணர்ந்திருப்பார். ஆஹா, இன்னும் அரசியல் கட்சியாக நம்ம மாறலை, ரசிகர் மன்றமாக தான் நம்ம வச்சிருக்கிறோம், விஜய் நற்பணி இயக்கமாக தான் இன்னும் இருக்குது, இன்னும் கட்சியாக மாறலைங்கிறத விஜய் இப்போ உணர்ந்திருப்பார். இதோட இன்னொரு வருத்தம் என்னன்னா, விஜய் வந்து சினி ஃபீல்டில் என்ன இருக்காரு, கடைசி படம் என்ன ரிலீஸ் ஆக போகுது, ஒருத்தர் கூட அவருக்கு சப்போர்ட்டாக பேசலைங்க. பார்த்தீங்களா?
ம்.
சினி ஃபீல்டில் முக்கிய முன்னணி நடிகர்களோ நடிகைகளோ யாருமே பேசலை அவருக்கு சப்போர்ட்டிவா. இதுலேருந்து தெரியுது இது வரைக்கும் திரையுலகத்துக்கு என்ன பண்ணியிருக்காரு அவர் விஜய். சரி, ஒரு மனிதன் பாதிக்கப்படுறப்ப தாங்க தெரியும் அவன் நல்லவனா கெட்டவனான்னு. அரசியல் ரீதியாக உங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணல, உங்க லாபம்னு அடிப்படையில் அதிமுகவும் பாஜகவும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு இது வரைக்கும். காரணம், நீங்கள் ஏதாவது கூட்டணிக்கு வந்துடுவீங்களான்னு ஒரு ஆசையில். இப்படி நீங்கள் என்ன முடிவு எடுக்க போறீங்கன்னு தெரியலன்னு வச்சுங்களேன். ஆனால் திரையுலகம் சுத்தமாக உங்களை மறந்துடுச்சு. இப்படி ஒரு சூழ்நிலையில் விஜய் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது தொண்டர்கள் மத்தியிலையும் அவங்க ரசிகர்களும் எவ்வளோ பெரிய வருத்தத்தில் இருப்பாங்க. அதனால தயவு செய்து புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமாரும் சரண்டர் ஆகி அடுத்த வேலையை பார்த்தா தான் இந்த கட்சியை காப்பாற்ற முடியும்.
ம்.
இல்லைன்னா அவ்வளோதான்.
சார், இப்போ நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது உளவுத்துறை அவங்க சரண்டருக்காக காத்துட்டு இருப்பது போல நீங்க சொல்ற மாதிரி இருக்கு. இப்ப நிச்சயமா இவங்க எங்கெங்க இருப்பாங்கன்னு சொல்லி ட்ரேஸ் அவுட் பண்ணியிருப்பாங்க. உளவுத்துறைக்கு தெரியாம இவங்களால எங்கேயும் போக முடியாது.
நூறு சதவீதம் நூறு அதாவது எனக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, கரூர் போலீஸு புஸ்ஸி ஆனந்தோடைய இடத்தை கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்ட டைமில் தான் எஸ்ஐடி ஃபார்ம் ஆயிடுச்சு.
அப்போ ம்.
இவர் அஸ்ரா காரக் சாருக்கு வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க, இல்லை இல்லை நீ சிடி ஃபைலு டாக்குமெண்ட் எல்லாம் முத கொடுங்க, மற்ற விஷயத்த நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அரெஸ்ட்டுங்கிறது இருக்கட்டும், முதல் நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் என்னென்ன மாதிரி விஷயங்கள். அதாவதுங்க ரெண்டு விஷயம், அந்த இடத்துல இருந்து அக்கரன்ஸ் பிளேஸில் அவங்களுடைய இருக்கு, உங்களுடைய பாதிப்பு நீங்கள் தான், உங்களால் தான் பாதிப்புங்கிறத நான் முதல் உறுதிப்படுத்திக்கிட்டு நான் அரெஸ்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த செக்ஷன்லாம் போட்டிருக்கீங்க, நான் பார்க்குறேன், இதெல்லாம் மேட் அவுட் ஆகுதான்னு முதல் பார்க்கணும். நீங்கள் ஒன்றும் இல்லை, அரெஸ்ட் பண்ணி ரெண்டாவது நாள் நீங்கள் பெயில் வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா அப்புறம் அரெஸ்ட் பண்ணுறதுக்கே அர்த்தம் இல்லையாக்கியும். நாற்பத்தோரு பேருக்கு இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்கு நீங்கள் கேஸ் போடுறீங்க. கேஸ் போட்டு ஒரு ரெண்டாவது நாள் மூணாவது நாள் அவர் ஜாமீன் வாங்கிட்டு போயிட்டாருன்னா போலீஸுக்கு வீக்காக இருக்குமா? பப்ளிக் எப்படி நினைக்கும், என்னங்க அரெஸ்ட் பண்ணீங்க, ரெண்டு நாளாக வெளியே போயிட்டாந்தால என்னத்த போலீஸ் அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ நிறைய விஷயம் இருக்குது இதில், ரொம்ப கவனமாக டீல் பண்ணணும் போலீஸ் வைக்கும்போது. அதனால் போலீஸ் அரெஸ்ட் பண்ணால் அது சரியாக இருக்குமா இல்லையா, அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில ரெண்டாவது இந்த வாக்குமூலம் அடிப்படையில் விஜய் மீது வழக்கு போடணும், அதுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்குது தனியாக. இன்னும் விஜய் மேலே வழக்கு போடலையே, நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் அவ்வளோதானே ஒழிய இது வழக்கு போட்டு பண்ணணும். ரெண்டாவது நீங்கள் சொன்ன மாதிரி அருணா ஜெகதீசனுடைய விசாரணை கமிஷன் அது தவிர போயிட்டு இருக்கு. அதாவது ரெண்டுக்கு பார்ட்டிலையும் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்லி ரெக்கமெண்டேஷன் மட்டும்தான் பண்ணலாம். எது நீ விசாரணை கமிஷன் வந்து ஒன்லி ரெக்கமெண்டேஷன் மட்டும்தான்.
கமிஷன்.
பட் எஸ்ஐடி அப்படி கிடையாது, நடவடிக்கை எடுக்கும், அரெஸ்ட் பண்ணும், சார்ஜ் ஷீட் போடும், தண்டனை வாங்கி கொடுக்கும். பட் வந்து விசாரணை கமிஷன் அப்படி கிடையாது, ஒன்லி ரெக்கமெண்டேஷன். இவங்கெல்லாம் தப்பு பண்ணியிருக்காங்க, இவங்க மேலாம் இதுதான் குற்றம், இது நடந்ததுக்கு காரணம் இவங்கள தான், இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலாம், குற்றவியல் நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு தான் ரெக்கமெண்டேஷன் மட்டும்தான் பண்ண முடியும் இதில் விசாரணை கமிஷனில். பட் எஸ்ஐடி வந்து எல்லா வகையிலையும் பண்ணி தண்டனை வாங்கி கொடுக்குற அளவு வரைக்கும் அவங்களுக்கு தான் பொறுப்பு அதுன்னு வச்சுங்களேன். அதனால் இதுக்கு அதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் எஸ்ஐடி வேலையை பார்த்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட உண்மையிலே பார்த்தா இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் இப்போ தான் ஆயிருக்கு. எஸ்ஐடி சி சிடி ஃபைல்லாம் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் அக்கரன்ஸ் பிளேஸ் போய் பார்த்து நேற்று ஒரு நாள் தானே, நேற்று தானே பார்த்தாங்க காலையில். இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் தான் ஆயிருக்கு. ஸோ வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆனா காவல்துறை எல்லாருக்கும் அந்த பார்வையோட தான் அணுகுகிறதா? ப- ப- போட்டோம்னா செக்ஷன்ஸ் கரெக்டா நம்ம வந்து அ, கைது பண்றோம்னா அவங்கள வந்து உள்ள வைக்கணும். அ ஒன் ஆர் டூ டேஸ்ல பெயில் வாங்கிட்டு போகக்கூடாது. அந்த மாதிரி நம்ம வழிவகுத்துறக்கூடாதுங்கிற நோக்கோட தான் ஒவ்வொருவரையும் அணுகுதாங்கிற கேள்வி இருக்குல்ல.
கொடநாடு இலக்கம், கொடநாடு கேஸை பாருங்க, கொடநாடு கேஸை பாருங்க.
ம்.
எடப்பாடியை பற்றி எவ்வளோ பேருக்கு புகார் பண்ணாங்க, இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சரியா விசாரணைக்கலன்னு சொல்கிறாங்க. பட் அவசரப்பட்டு பண்ண முடியாது. கேம் நீங்கள் தவறாக போயிடுச்சு, சரியா இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அரசியல் லாபம் ஆயிடும்ல, ஒன்றும் இல்லைன்னு போயிடும்ல. நீங்கள் வேளாண் மாணவிகள் வந்து எரித்து கொல்லப்பட்ட வழக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு? அவங்க ஜாமீனில் வெளியே வந்துட்டாங்க, அவ்வளோதாங்க, எரிச்சு கொன்னவங்களாம் நின்று போயிட்டு இருக்காங்கன்னா, பட் தண்டனை வந்ததுக்கப்புறம் தான் அது தெரிஞ்சிச்சு உண்மையா இல்லை.
அதாவது தர்மபுரி மாணவி
அப்பா தருமபுரி மாணவிகள் விஷயம். ஸோ அரசியல் தொடர்புடைய குற்ற சம்பவங்கள் அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக டீல் பண்ணணும். இப்போதான் கரூர் விஷயத்தில் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கு. ஸ்டாம்பீடு மிதிச்சு கொண்டிருக்கிறாங்க, கடும் நெருக்கடி, தண்ணி கிடைக்காம விழுந்தாங்க, இதெல்லாம் இப்போ தான் வெளியே வருது. கடந்த அதான் சம்பவம் நடந்து ரெண்டு நாளில் என்ன நடந்துச்சு? சதின்னு சொல்லிட்டு வந்தாங்க, செருப்பை விட்டாங்க, திடீர்னு ஒரு கத்தியால் குத்தி விட்டாங்க, இப்படிலாம் சொல்லிட்டு ஒரு கூட்டம் சொல்லிட்டு தானே இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. இது அரசியல், அது கிட்டத்தட்ட தேர்தல் நெருக்கமான டைம் வரைக்கும் இதில் வந்து வேற மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறதுல திமுக தெளிவாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே திமுகவுக்கு ஒரு பாடம் இருந்தது. ஜெயலலிதா கலைஞர் விஷயத்தில் இது நடந்தது. ஜெயலலிதா வீட்டில் இருந்த ஒரு கடிதத்தை வெளியே வந்துச்சு.
ராஜினாமா பண்ணிடுறேன், நான் வந்து ஹைதராபாத் போயிடுறேன்னு சொல்லி ஜெயலலிதா எழுதி கொடுத்தது அந்த ஒரு கடிதம். அப்போ முதல்வராக இருந்த எம்ஜிஆர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை வந்து ராஜீவ்காந்தி மீது கொடுத்த அந்த கடிதம். ஸோ இந்த கடிதங்கள்லாம் வெளியே வந்தப்போ ஜெயலலிதா உண்மையிலேயே ஒரு ஸ்டேஜில் என்ன நினச்சி போனாங்கன்னா, பேசாமல் ஹைதராபாத் போயிடுவோம், இங்கேருந்து அரசியல்லாம் நம்மளுக்கு ஒத்து வராதுன்னு போகணும்னு நினைக்கிறப்போ இந்த கடிதம் வந்து அவங்களுக்கு நெருக்கடியாகி, இல்லை இல்லை இந்த கடிதம்லாம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் போனீங்கன்னா எம்ஜிஆருக்கு நீங்கள் துரோகம் பண்ண மாதிரி ஆயிரும், நல்லா இருக்காது, நீங்கள் இருந்து அரசியல் பண்ணுங்கன்னு சிலர் அட்வைஸ் பண்ணதன் அடிப்படையில் தான் ஜெயலலிதா இருந்தாங்க. இல்லைன்னா அப்பயே போயிருப்பாங்க அவங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்போ இந்த சம்பவத்தை நெருக்கடியாக நம்ம நினச்சி வேற மாதிரி திமுக ப்ரெஷர் பண்ணி விஜய்க்கு வேற மாதிரி அரசியல் லாபம் ஆயிடக்கூடாதுங்கிறதுல திமுக தெளிவாக இருக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணுது, உண்மையான ஆதாரங்கள் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்போம். இல்லைன்னா அது பேக் ஃபயர் ஆயிருங்கிறது திமுகவுக்கு தெரியும். அதனால தான் பொறுமையாக முடிவை எடுத்து நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. உண்மை.
சிவா சார், இந்த கரூர் ஸ்டாம்பேட் சம்பந்தமாக ஒரு பக்கம் அந்த கமிஷன், அதே போல அந்த investigation team, special investigation team நீதிமன்றத்தால் அ அமைக்கப்பட்டது. அது எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கிறது? குறிப்பாக Bussy Anand மற்றும் நிர்மல் குமார் அப்ஸ்காண்டாக இருக்கிறாங்க. அப்ஸ்காண்டா இருந்தா கூடுதலாக அவர்களுக்கு ஒரு மி மிகப்பெரிய பின்னடைவை தரும். அ விரைவில் அவர்கள் சரணை சரணடைவது தான் ஒரே தீர்வு போன்ற பல விஷயங்கள் வந்து சட்ட ரீதியாகவும், அந்த கமிஷன் ரீதியாகவும் பல தகவல்கள வந்து லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் குடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐக்கியம். வணக்கம்.